எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளை மறுநாள் ஆனி மாதம் தேய்பிறை ஏகாதசி. வருஷத்தில் வந்து ரெண்டு ஏகாதசி வரும். ஒன்று சுக்லபட்ச ஏகாதசி என்னட்டு வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி, இன்னொன்று அதாவது தேய்பிறை ஏகாதசி. ஆனி மாதம், ஆனி மாதம்ங்கிறது ஜேஷ்ட மாதம். இந்த ஜேஷ்ட மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி இருக்குது இல்லையா, இது ரொம்ப முக்கியமான ஏகாதசி. இந்த ஏகாதசி வந்து எல்லா ஏகாதசியும் புண்ணியம். ஆனால் இந்த ஆனி மாத ஏகாதசி, அதுவும் இந்த தேய்பிறை ஏகாதசி புண்ணியங்களிலே அதிக புண்ணியத்தை தருவது. அப்புறம் இந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து பெரும் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி என்பது குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஏகாதசி. பலவிதமான செல்வங்களை தருவது. புத்திர பேரு, சந்தான சத்சந்தான புத்திர பிராப்தி என்போம். ஏன்னா மக்களை பெறுவது மட்டும் ஒரு பெரிய பேரு கிடையாது. பேருன்னா அந்த பிள்ளையால பெருமை அடையணும். பிள்ளை பிறந்ததாலேயே பெருமை கிடையாது, பிள்ளையினால பெருமை அடையணும். அதனாலதான் பெரியாழ்வார் ஜாக்கிரதையா சொன்னார், மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே என்னார். எப்படி? மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. பிரம்மத்திய தோஷமாயிருந்தாலும் அதை நீக்கக்கூடியது. சின்ன சின்ன பாவங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்வோம் இல்லையா? எவ்வளவோ பாவங்கள் பாவங்கள் பண்ணாம மனுஷனா, அதுவும் இந்த கர்ம பூமியில இருந்துகிட்டா நம்ம தெரிஞ்சு செய்யற பாவம் பாதி, தெரியாம செய்யற பாவம் பாதி இல்லையா? இப்படி செய்யற பாவங்கள் எல்லாம், அதுவும் கொஞ்சம் கொடுமையான பாவங்கள் அப்படி இருந்தாலும் கூட அது எங்க நீங்கும் என்று சொன்னால் இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதேசியாலே நீங்கிவிடும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரொம்ப உத்தமமான ஏகாதேசி. நீராடுவது மிகச்சிறந்த பலனை தரும். அதுவும் பிரயாகையில நீராடுவது இருக்குது இல்லையா, அங்கே நீராடுவதும் காசி கஷேத்திரத்திலே வாசம் செய்வதும் எத்தனை பலனை தருமோ அத்தனை பலனும் இந்த ஆனி மாத ஏகாதசி தரும். பொதுவாகவே கிரகண காலத்திலே சமுத்திரத்திலே ஸ்நானம் பண்ணுவது, நீராடுவது என்பது ரொம்ப விசேஷம். அந்த கிரகண காலத்திலே சமுத்திர ஸ்நானம் செய்தால், கிரகண காலத்திலே சமுத்திர ஸ்நானம் செய்தால் எவ்வளவு பெரிய புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு பெரிய புண்ணியம் வந்து இந்த ஏகாதசி விரதத்தினாலே ஆனி மாத தேய்பிர ஏகாதசி, அதாவது நாளைக்கு மறுநாள் வரக்கூடிய ஏகாதசி விரதத்திலே கிடைக்கும். சந்திர ராசி அது வந்து குரு இருந்தா அதுதான் ப பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் மகாமகம்னு சொல்லுவோம். அப்படி குரு ஆவணி மாசத்திலே இருக்கும்போது கோமதி என்கிற புண்ணிய நதியிலே நீராடிய பலன் அது வந்து கிடைத்துவிடும்.
குரு புரட்டாசியிலே இருக்கும் பொழுது, புரட்டாசினா கன்னி மாதத்திலே, கன்னியிலே குரு இருக்கும்போது கிருஷ்ணா நதியிலே நீராடிய பலன் இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி, ஜேஷ்ட மாதம்னு சொல்லுவாங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ற, பத்ரி யாத்திரை செய்த பலனும் அந்த பத்ரி நாராயணனை வணங்கிய பலனும் கிடைக்கும். ஆனால் பத்ரிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு கஷேத்திரம் கிடையாது, வடநாட்டிலே இருக்கக்கூடிய கஷேத்திரம். பதரி வணங்கோமே, பதரி என்ன இலந்தைன்னு அர்த்தம். அந்த இலந்தை மரம் தான் அங்கே தலை விருட்சம். அப்படி இருக்கக்கூடிய ரொம்ப உயர்ந்த இடம். அங்கே சாதாரணமான காலத்தில் போக முடியாது. அதுக்கு திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரத்தை சொல்றார். பண்டு காமரானவாரும், சின்ன வயசுல நம்ம அப்படி இப்படி இருந்திருப்போம். பாவையர் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும், எவ்வளவு ஜாலியா சின்ன வயசுல இருப்போம். அந்த வயசுக்குரிய பல விதமான காரியங்களை பண்ணியிருப்போம் இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கும் ஒரு நாள் வரும். ஆரோக்கியமா இருக்கும்போது இப்படியெல்லாம் நீங்க காலத்தை செலவழிச்சுக்கிட்டீங்கன்னா பின்னாடி ஒரு காலம் வரும், அப்ப மூச்சு விட முடியாது, இருமல் வரும். ஒக்க உரைத்து இருமி, ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ள பத்து தரம் இருமல் வரும். என்னதான் ஏன் பேசுற சொல்ல ஏன்னா அதுக்கு லொக்கு லொக்கு லொக்குன்னுட்டு, அதான் ஒக்க உரைத்து இருமி, வார்த்தைக்கு வார்த்தை இருமல் வருமா. அப்புறம் என்ன பண்ணுவான், நடக்கணும்னா அந்த பெஞ்சில் இருந்து உட்கார்ந்துருக்கிற நாற்காலியிலிருந்து எழுந்துறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். அப்பா அப்படின்னுட்டு ஏந்திரிச்சு ஒரு நாலடி எடுத்து வைக்கணும்னா ஒரு கோல் ஒன்று, தண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன், அந்த காலை பிடிச்சி இழுத்து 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 ஒரு நாலடி நடக்கிறதுக்குள்ள பிராணன் போயிடும் இல்லையா? அப்படி ஒரு வயசு வரும் இல்லையா? அதற்கு முன்னாடியே நீ வந்து என்ன பண்ணணும்னா இந்த வதரி வணங்க வேண்டும். திருவதரி போய் அந்த பெருமாளை பத்ரி நாராயணன் போய் சேவிச்சுட்டு வரணும்னு சொல்றாரு இல்லையா? அப்படி சேவிச்சு வர்றது எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா முடியுமா முடியாதா? ஆனால் அந்த பதரி நாராயணனை வணங்கினால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியமானது ஆனி மாத தேய்பிறை ஏகாதசியிலே அந்த நாராயணனை நினைத்து விரதம் இருந்தால் கிடைத்துவிடும். அப்ப அந்த விரதத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு பெருசு பாருங்க. சரி, இப்ப இன்னைக்கு என்ன சொல்லணும் அந்த பாசுரம் உங்களுக்கு தெரியும். தசமியிலேருந்து உங்களுக்கு மத்தியானம் மேலே சாப்பிடாம இருக்கணும், ஏகாதசி உபவாசம் இருக்கணும். அப்புறம் ஏதாவது சாப்பிட முடியாதவங்க, ரொம்ப வந்து டயபெட்டிக்காக இருக்கிறவங்க, முடியாதவங்க, வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க மாத்திரை சாப்பிடணும். அப்போ உபவாசத்தில் அன்றைக்கி மாத்திரை கட் பண்ண முடியுமா? கட் பண்ண முடியாது. அப்போ ஏதோ ஒரு கஞ்சியோ இல்லை பழரசமோ இல்லாட்டி போனால் ஏதாவது கொஞ்சம் சின்னதாக ஒரு சிற்றுண்டியோ ஏதாவது செஞ்சுட்டு பகவானை நினைக்கிறதா உபவாசம் பண்ணிட்டு வரும். உபவாசம்னா பகவானுக்கு அருகில் இருத்தல், மனதாலேயாவது அவன் அருகில் இருக்கணும். சாப்பிடாமலேயே சாப்பாடு சாப்பாடு நினைச்சிக்கிட்டு இருக்கிறத விட சாப்பிட்டுட்டு பகவானை நினைக்கிறது வசத்தின்னு ஒரு தரம் ஒரு ஆச்சாரியர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக ஒரு இவர் வந்து ஏகாதசி விரதம் அன்னைக்கு சாப்பிட்றத ரெக்கமெண்ட் பண்ணுறாருன்ட்டு நினச்சிக்காதீங்க. நான் சொல்ல வர்ற மீனிங் என்னன்னா, நீங்கள் பசியோடு இருந்துக்கிட்டு உணவை நினைப்பதை விட உண்டு விட்டு இறைவனை நினைப்பது மேல். அவ்வளோதான் நான் சொல்கிற பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் பசியோடு ஓ இன்னும் எத்தனை நேரம் ஆகுமா, ஏகாதசி முடியுமா, சாப்பிட முடியலையே, ஏதாவது சாப்பிடணுமே அப்படி என்று நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுடைய கவனச்சிதைவு ஆவதை விட ஏதோ கொஞ்சம் கூழோ கஞ்சியோ ஏதோ ஒரு ரெண்டு பழமோ ஏதோ சாப்பிட்டுட்டு பகவானை நினைக்கலாமே. அதை தானே பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த சென்ஸில் தான் எடுத்துக்கணும். உங்களால் முடியும், சாப்பிடாமலேயே நினைக்க முடியும்னா ரொம்ப சந்தோஷமான செய்தி. அப்படி இருக்கிறது தான் வசத்தி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இருக்க முடியுமான்னு பாருங்க. அப்போ என்ன பாசுரம் சொல்லணும்? ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான் கோலமாமணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. இந்த ஐயோ என்கிற வார்த்தையை ஆழ்வார் பயன்படுத்துகிறார். திருப்பாண ஆழ்வார் பாசுரம் இது. அந்த பாசுரம் நாங்கள் ஸ்க்ரீனில் போடல, இந்த லிங்க்ல போனீங்கன்னா முழு பாசுரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த திருவதரி பாசுரமும் சரி இதுவும் சரி, கொஞ்சம் அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்கிரிப்ஷனில் அது நீட்டாக கொடுத்துருக்குறோம், அதை குறித்து வச்சுக்கிங்க. ஒன்றும் இது நீங்கள் அப்படியே அந்த லைனில் மோர் அப்படின்ட்டு அடிச்சிங்கன்னா அந்த லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் கீழே வரும், இந்த பாசுரத்தை கொடுத்துருக்குறோம். இது டைட்டில் போட்டாலும் சமயத்தில் தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் சொல்ல சொல்ல இந்த பாசுரத்தை கீழே பார்த்துக்குங்க. ஆலமாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்தரவினணையான் கோலமாமணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சிய நெஞ்சினை நிறைந்து விட்டானே. யாரு? பெரிய பெருமாளை பார்த்து சொல்றார். பெரிய பெருமாளை பார்த்து திருப்பாணாழ்வார் சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு பாசுரம். நமக்கு வேறு சோறு தண்ணி ஆகணும் இந்த பாசுரத்தை பண்ணா இல்லையா? கடைசியில பிரளய காலத்திலே ஆலமா மரத்தின் இலை மேல் ஒரு சின்ன பாலகனாய் சும்மா படுத்திருக்கிறானா, ஞாலம் ஏழும் உண்டான், அண்ட சராசரங்களையெல்லாம் தூக்கி வயிற்றுல வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் யாரு? அவன் தான் இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள். அரங்கத்து அரவின் அணையான். அவன் எப்படி இருக்கிறான்? கோலமா, கோலம்னா அழகுன்னுட்டு அர்த்தம். கோலமாமணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லதோரெழில். இந்த எழிலை பார்க்க முடியாது, இன்ஃபினிட். உங்களுக்கு வந்து பார்க்கவே முடியாது. எழில் வளர்ந்து கொண்டே போகக்கூடிய எழில், முடிவில்லது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என்னுடைய, அப்படியே அள்ளிக்கிட்டு போய் உள்ளத்துல உட்கார்ந்துருக்கான். பெருமாளை எப்படி நினைக்கணும், அந்த உருவத்தை எப்படி பார்க்கணும். கோயிலில் போனால் இந்த ஆழ்வார் என்ன உணர்வுல பார்த்தானோ அந்த உணர்வுல பார்க்கணும். இதுதான் அசல் ஏகாதசிங்கிறது. நீங்கள் பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, இல்லை திருவரங்கநாதனை நினைச்சாலும் சரி, உங்கள் பூஜை அறையில் இருக்கிற பெருமாள் அவரை நினைச்சுக்கிட்டாலும் சரி, இந்த பாசுரத்தை நினைத்து கொண்டு இந்த ஏகாதசி விரதம் இருங்கள். சகல புண்ணியங்களும் நீங்க தேடி போக வேண்டியதில்லை, உங்களை தேடி வரும்.